நடவண்டிங்க 600 ரூவாய்க்கு நான் வந்து விற்கிறேன். வேறவங்க 300 ரூவாய்க்கு விற்கிறாங்க. இது என்ன நகைதா? இவ்வளோண்டு ரீப்பர் போடுறாங்க, இதில் இவ்வளோண்டு ரீப்பர் போடுறாங்க. அதை அந்த குழந்தைங்க எப்படிங்க பிடிச்சி தள்ளும்? தள்ளணுச்சுன்னா கட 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 கடன்னு தள்ளிட்டு போகுதுங்க. விழுந்துச்சுன்னா தலை அடிப்படும், பின்னால் பேக்கில் அடிப்படுங்க. எப்போ வாங்கினாலும் சரி, என்கிட்ட வாங்கணும்னு நான் சொல்ல கிடையாது, எங்கே வாங்கினாலும் சரி, இவ்வளோ வந்து வெயிட்டாக இருக்கணும். இவ்வளோ வெயிட்டாக இருந்ததுனா தான் இதை நம்பி தான் அந்த குழந்தைங்க நடந்து பழகும். வேறு ஒன்று நீ வந்து சும்மா மெல்லிச்சா 300 ரூவா போட்டு வாங்கி கொடுத்தா என் பையன் நடந்துக்குவான், கடைசியில் போட்டு நல்லா மணி வச்சு போட்டால் அதை நடந்துக்குவான்னு இல்லை. விழுந்துச்சுன்னா தலை அடி பின்னால் எப்படி விழுவும் தெரியுமா? அந்த பாவத்தை, குழந்தைங்க பாவத்தை ஏற்றுக்கிறதுக்கு நான் வந்து ரெடியாக இல்லை. 600 ரூவா தான். 600 ரூவான்னா 600 ரூவா தான். 300 ரூவான்னா பாரு வேறு ஒரு இடத்துல வைக்கிறான், போய் வாங்கிக்க. அதை வந்து நான் வந்து அந்த மாதிரி இதுக்கு நான் ஏற்றுக்கிறது இல்லை. இதில் வந்து இதை பிடிச்சி தாங்க தள்ளி பழகிக்கணும் குழந்தைங்க. அது வந்து அதை யாரும் நினைக்க மாட்டேங்கிறாங்கங்க. நம்ம உண்மையே சொன்னோமா நினைக்க மாட்டேங்க. 300 ரூவாய்க்கு இருக்குது அப்படிங்கிறோம். 300 ரூவாய்க்கு இருக்குதுங்க. அதை குழந்தை என்ன கதி ஆகிறது? இதை வந்து அப்படியே பிடிச்சி அசாத அப்படியே தள்ளணும். சக்கரத்தில் எண்ணெய் விட்டால் கட கட கடன்னு ஓடுங்க அப்படிங்கிறாங்க. எண்ணெய் விட்டால் ஓடும். பையன் எங்கே கிடக்கும்? அங்கே போய் கிடக்கும். எண்ணெய் விடக்கூடாது வண்டிக்கு, நட வண்டிக்கு எண்ணெய் விடக்கூடாது. அப்படியே வச்சுட்டு அதை பிள்ளைங்க அப்படியே அதை வச்சுட்டீங்கன்னா அந்த பிள்ளைங்களா வச்சு அந்த பிள்ளைங்களா தள்ளிட்டு போகணும். நீங்கள் நாம் ஒரு ஆள் 2 பேர் பிடிச்சிட்டு அதை தள்ளிட்டு போகக்கூடாது. அதுதான் இந்த மாதிரி வெயிட்டாக போட்டிங்கன்னா அந்த பிள்ளைங்க அப்படியே அசாத தள்ளி பழகிக்கும். வேறு இடத்துல 10 நாளைக்கு அந்த வண்டியில் தள்ளுதுன்னா இது 5 நாளையில் நடந்து அப்படி மொல்ல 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 நடந்து நல்லா பழகிக்குங்க. அது வேற. எல்லாம் இப்போ இன்றைக்கி காசுங்க. கடைசியில் போட்டு ஒரு ஆள் நட வண்டி இருந்துட்டு கடைசியில் இருந்தால் நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கும், அழகாக இருக்கும். நாளைக்கு குழந்தை விழுந்துச்சுன்னா அந்த குழந்தையினுடைய கதி என்ன வருது? அது யாரும் அதை பற்றி நினைக்கிறதே கிடையாது.